Kaviyathara YouTube channel subscriber bell button all click. Thank you.
அவள் நெஞ்சத்தில் நான் இருக்க, என் எண்ணத்தில் நீ இருக்க, காலமெல்லாம் நாம் சேர்ந்திருக்க, நம் காதல் துணையிருக்க, பூக்கள் பூத்திருக்க, உன் புன்னகையை நான் பார்த்திருக்க, வானத்தில் நிலவிருக்க, என் விழியில் நீ கலந்திருக்க, எல்லாமே நான் மறந்திருக்க, காதல் வந்திருக்க, காரணம் இதயத்தில் நீ இருக்க, வார்த்தையால் உன்னை வர்ணிக்க, காலமெல்லாம் நான் இருக்க, காதலியாய் நீ இருக்க, கவிஞனாய் நான் மாறியிருக்க, கற்பனை ஊற்றெடுக்க, இளம் மனதில் ஆசைகள் சிறகடிக்க, நான் உன் கைப்பிடிக்க, சம்மதம் நீ கொடுக்க, காத்திருப்பேன் நான் மணக்க, இருமனம் ஒன்றிணைக்க, குடும்பங்கள் சேர்ந்திருக்க, வசந்தமே நம் வாசல் வந்திருக்க, பல ஜென்மம் நாம் சேர்ந்திருக்க, காதலியே நீ எனக்காக பிறந்திருக்க. கவிஞர் எஸ். தாரா, சேலம்.